திரு ராதாகிருஷ்ணன் உங்ககிட்ட இருந்து எடுக்கலான்னு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் அரசு தங்களுடைய சாதனைகளை பட்டியலிட்டு கொண்டிருக்கிறது. டிவி, பேப்பர் இதெல்லாம் கடந்து பேருந்துக்கு பின்னாலே கூட அந்த விளம்பரங்களை படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அதே பேருந்தில் உள்ள பிரச்சனைகளை அரசு பார்ப்பதில்லை. இப்படி உள்ள சூழலில் இன்னும் பல பகுதிகளுக்கு முழுமையான வசதிகளை ஏற்படுத்த முடியாத ஒரு சூழலும் இருக்கிறது. அரசு போக்குவரத்து கழகத்திற்கு பல கோடிகள் ஒவ்வொரு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டாலும் நட்டம் என்கிற கணக்கே வந்து சேர்கிறது நிர்வாக திறமையின்மையால். அப்படி இருக்கின்ற பொழுது தனியாருக்கு மேலும் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் என்ன? அரசு துறையை பழுது பார்க்காமல் தனியாரை ஊக்குவிக்க வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டிருக்கு இந்த அரசு?
நீங்கள் கேட்டது போல் அரசு கவனம் செலுத்தியிருக்க வேண்டியது அரசு போக்குவரத்து கழகத்தை தான் கவனம் செலுத்தியிருக்கணும். நீங்கள் தனியார் இன்றைக்கி லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி, நகரப்பெருக்கம் எல்லா இடங்களுக்கும் தேவைப்படுது. அதில் தனியார் பேருந்துகளை உள்ளார கொண்டு வரதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே எங்கே சிக்கலாகுது அப்படின்னா, இந்த தனியார் பேருந்துகளை அதிகப்படியான அளவில் ஊக்குவிக்கிறதும், போக்குவரத்து துறையில் தனியார்களை அதிகப்படியான அளவில் ஊக்குவிக்கிறதும் இது பொருந்துறதா இல்லை. காரணம் என்னென்னா, எந்த தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சேவைக்காக வருவது அல்ல. நீங்கள் ஒரு நிறுவனம் துவங்குறாங்கன்னா ஒரு ரூபா டெபாசிட் பண்ணுறாங்க, இல்லை ஒரு ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அட்லீஸ்ட் 1.10 1.20 கிடைக்குதா?
லாப நோக்கமாக மாறும் முடியாது.
லாபம் இல்லாமல் செயல்படவே செயல்படாது. அது 90 பைசா வருது, 80 பைசா வருதுன்னா எப்படி செயல்படுத்த முடியும்? தனியார் ஒருபோதும் சேவைக்கு இயங்குவது அல்ல. அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நோக்கத்தில் லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி எல்லா மனிதர்களுக்கும் கிடைக்கணுன்ற நோக்கத்தில் தான் பண்ணுறது. இங்கே தனியார் இந்த மினி பேருந்துகளை கூப்பிட்டு வர்றதுனால இங்கே என்ன சிக்கல் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி சென்னையை எடுத்துக்கங்க. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக 4300 பேருந்துகள் இங்கே இருந்தது. எம்டிசியில் மட்டும், நான் எம்டிசி மட்டும் சொல்கிறேன். எம்டிசினா லோக்கல் கனெக்ட், ஏறக்குறைய மினி பஸ்ஸஸ் போகக்கூடிய அளவு எல்லாமே ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே தான் சென்னைக்குள்ளே.
சரி,
ஏன்னா ஒரு 50-60 டெப்போ இருக்குது. 4300 பேருந்துகள் இருந்தது. லட்சக்கணக்கான மக்கள் அதில் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைய வரைக்கும். கடந்த 3 ஆண்டுகள் குறையாமல் 3400 பேருந்துகள் தான் இருக்குது. சுமார் 1000 பேருந்துகள் இல்லை. அதே லட்சக்கணக்கான மக்கள் இந்த 1000 பேருந்துகள் குறைவாக தான் திணிக்கப்பட்டு போய்கிட்டு இருக்காங்க,
அப்போ அந்த வழித்தடங்களில் பேருந்து எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சிருக்கு.
சரி,
இதில் இந்த விடியல் பயணம்னு சொல்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன ஆயிருதுன்னா அதெல்லாம் பீக் டைமில் வர்றதில்லை.
ம்,
இன்றைக்குமே மக்கள் புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கும்போது கூட, சார் ஒரு மணி நேரமாக நிற்கிறேன், 2 மணி நேரமாக நிற்கிறேன், கல்லூரிக்கு போகிறதுக்கு இல்லை, வேலைக்கு போகிறதுக்கு பஸ் வரலை, இந்த விடியல் பயணம் வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்தில் மட்டும்தான் விடுறாங்க, உடனடியாக 149 புகார் கொடுத்து புகாரை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது ஒரு பக்கம் நடக்குது.
சரி,
அப்போது இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு அரசு பேருந்துகளை இங்கே இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். எம்டிசியே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன்னா 3-4 வருடங்களுக்கு முன்பாக 4300 இருந்ததுன்னா இன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு 5000 பேருந்துகள் இருந்திருக்கணும். ஏன்னா இன்றைக்கி மக்கள் பெருக்கம் உள்ளார வந்திருக்கிறாங்க, வேலை தேடி வந்திருக்கிறாங்க, படிப்பு தேடி வந்திருக்கிறாங்க. ஆனால் 1000 பேருந்துகள் குறையாமல் இங்கே இருந்திருக்கு கடந்த 2-3 ஆண்டுகளாக. அப்போ அரசு இதை திட்டமிட்டு டைலூட் பண்ணி வேணும்னே குறைத்து வைத்திருக்கதான் ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா இன்றைக்கி சென்னைக்குள்ளே இந்த மினி பேருந்துகளை இப்போது தனியார் பேருந்துகளை அலோவ் பண்ணுறாங்க.
இன்னொரு பக்கம் இந்த தனியார் பேருந்துகள், மினி பேருந்துகள் உள்ளார வந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பீக் டைம் சொல்லக்கூடிய அந்த நேரங்கள் தனியார் பேருந்து கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி அரசு பேருந்து இருக்கிறதுனால வயோதிகர்கள், பெண்மணிகள் பெரும்பாலும் வேலைக்கு தங்களுடைய பைசா கொடுக்கறது இல்லாமல் வேலைக்கு போகிறதுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு, கல்லூரிகளுக்கு போகிறது ஒரு வாய்ப்பாக இருக்குது.
சரி.
இந்த நேரங்களில் இந்த பீக் டைமில் தனியார் பேருந்துகள் இருந்தால் திரும்ப அவங்க கட்டணம் செலுத்தி போக வேண்டியது.
ம்
அப்போது ஒரு பக்கம் விலையில்லா பேருந்து விடியல் பயணம் சொல்லக்கூடியது ஒரு ஏமாற்று வேலையா? ஏன்னா அந்த நேரத்தில் தனியாருக்கு போயிடும். ஏன்னா தனியார் என்ன கேட்பாங்க, சார் எனக்கு ஒன்றுமே இல்லாத நேரத்தில் 20 டிக்கெட்டை ஏற்றிட்டு நான் அங்கேருந்து போயிட்டு வர்றதுக்கு எனக்கு அது ஒரு பெட்ரோல் டீசலுக்கு ஆகிற செலவு எங்கே சார் கிடைக்கும், அப்போ நான் பீக் டைமில் தான் ஓட்டுவேன்பாங்க. அப்போ பீக் டைமில் அங்கே போச்சுன்னா மக்களுக்கு எப்படி அது முழுமையான பயன்பாட்டில் இருக்கும்? இது ஒரு சிக்கல். இன்னொரு பக்கம் வந்து இது ஒரு வழக்கினுடைய தொடர்ச்சியாக தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு.
ம்
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தனியார் பேருந்து கூட்டமைப்புகள் தொடர்ந்து அது கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதன் அடிப்படையில் தான் இது வந்திருக்கு. இது இவங்க திறந்து வைக்கிறதுலையோ வழித்தடங்களை இன்க்ரீஸ் பண்ணுறதுலையோ பிரச்சனை இல்லை. ஆனால் கிராமங்களில் போய் சேர்க்க வேண்டியது இன்னைக்கு அரசு ஒத்துக்கிட்டு இருக்கு.
ம்
கிராமங்களில் பயணங்கள் சேர்க்க முடியாத இடங்கள் எங்களால் இருந்திருக்கு, அந்த இடங்களுக்கு மினி பேருந்து இவங்களே வந்து வழியக்குன்னா முன்னால் என்ன சொன்னாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னால் இந்த வழக்குடைய தீர்ப்புக்கு முன்னால் வரைக்கும் என்ன சொன்னாங்க, கிராமங்கள் தோறும் சாலைகள் போட்டிருக்கோம், எல்லா இடங்களையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம்னு இருக்காங்க.
அப்படிங்கிறத வெளிப்படையாக. ம் ம் நீங்கள் சொன்ன ஒரு கருத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரே ஒத்துக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அரசு பேருந்துகள் செல்ல முடியாத குக்கிராமங்களுக்கும் நகரத்தில் குறுகலான சாலை கொண்ட பகுதிகளுக்கும் இந்த மினி பேருந்து இயங்குவதற்கு உதவும்.
அதுக்கு தான் ஏற்கனவே ஸ்மால் bus வச்சிருக்கீங்களே, சிட்டிக்குள்ள குறுகலான சந்துகளுக்கு தான் நீங்கள் ஸ்மால் bus வச்சிருக்கிறீங்க.
அதில்
இப்போ இதில் இன்னொரு பக்கம் என்னென்னா, அதில் ஒரு வரி பார்த்துருப்பீங்க, ஏறக்குறைய 90,000 கிராமங்களில் வாழக்கூடிய 1 கோடி மக்களுக்கு கிராமங்களுக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த திமுக அரசு சமூக நீதி அரசுன்னு சொல்லக்கூடிய அரசு 1 கோடி மக்கள் வாழக்கூடிய 90,000 கிராமங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இப்போ இல்லை. ஸ்பெஷல் ஆஃபீஸர் இருக்கிறாங்க. அதை செய்யணுமா இல்லையா? மக்களுக்கு முக்கியம் எது? அதை செஞ்சிருக்கணுமா இல்லை? இதுக்கு சட்டம் குறையாதது தான் அது. அந்த எலெக்ஷன் நடத்தல 6 மாதம் ஆக போகுது. ஜனவரி 5ஆம் தேதியோடைய அந்த வார்டு கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர் எல்லாருமே பதவி முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷமாக சும்மா தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் கோயம்பேடுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ் இருக்கிறாங்க. அவங்க திமுகவுடைய தேர்தல் அதிகாரி போல தான் அங்கே இருக்கிறாங்க. மக்களுக்கு 90,000 கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு பயனுள்ளதுன்னா அவங்களுக்கு அதிகாரம் பிரித்து கொடுக்கறத காட்டிலும் இது பெரியதா? ஒன்று அதையே செய்யலை. அப்போது இது வெறும் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்தது போல மேடைக்கு ஒரு போல பேசுறது தான் இது.
இப்போ வெளிப்படையாக ஒத்துக்கிறாங்க, அரசனுடைய இயலாமையை அது வெளிக்காட்டுது.
கண்டிப்பாக பேருந்துகள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு.
இந்த அறிவிப்புங்கிறது அரசாங்கத்தான், தமிழக அரசோட இயலாமையை தான் காட்டுதுங்கிறீங்க.
ஆமாம்,
இப்போது இவ்வளோ குறைகள் இருக்குன்னு நம்ம பேசினா கூட சரி செய்ய வேண்டிய இடத்தில் அரசு இருக்கிறது. ஆனால் அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது, இயக்கத்திற்கு வந்துவிட்டது.
என்ன மாதிரியான விளைவுகள் சென்னை போன்ற பெருநகரங்களில் ஏற்படும்? புறநகர் பகுதிகளில் என்ன விளைவுகள் ஏற்படும்?
புறநகர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த மினி பஸ்ஸஸ் அப்படின்றது கிராமங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி, not a mofussil bus. இவங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கிறது 5 ரூபா 7 ரூபாயிலேருந்து மினிமம் டிக்கெட் ஸ்டார்டிங். ஆனால் 25 கிலோமீட்டருக்கு இயக்கலாம் சொல்லிட்டு மினி பஸ்ஸோட ரேஞ்சு 25 கிலோமீட்டர். பட் எய்தர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகத்தை கனெக்ட் பண்ணால் அவங்க அடுத்த ஊருக்கும் சேர்த்து பயணம் பண்ணுவாங்க. Which means வழித்தடங்களை எக்ஸாக்டாக இங்கே கடைபிடிப்பாங்களான்றதுக்கு எந்த கிராஸ் செக்குமே இல்லை. ஸோ தனியார் பேருந்து, தனியார் மினி பஸ்ஸு இந்த கிராமத்துலேருந்து அடுத்த கிராமத்துக்கு ஈஸியாக,
இந்த 5 கிலோமீட்டர் அதிகப்படுத்தினால எல்லை தாண்டி போவாங்கன்னு சொல்கிறீங்களா?
அதாவது 25 கிலோமீட்டர் ஜென்ரல் ரன்னிங், அதில் 1 கிலோமீட்டர் கூடுதலாக இயக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் 1 கிலோமீட்டர் மட்டும்தான் இங்கே இயங்குமான்னு தெரியாது. இப்போ இது என்ன ஆகும்னா, அரசு பஸ் இயங்கக்கூடிய டவுன் பஸ்ஸஸ் இயங்குற இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்லையும் இந்த மினி பஸ்ஸஸ் உள்ளார வந்துச்சுன்னா அரசுக்கான இழப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சென்னையுடைய புறநகரில் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய,
அப்போது நீங்கள் சொல்கிறத குறிப்பிடும்போது அந்த 5 கிலோமீட்டர் அதிகப்படுத்தினதே தேவையில்லைங்கிறீங்க.
ஆமாம் ஏற்கனவே இவங்க எல்லா இடங்கள் இப்போ ஏற்கனவே
அனுமதியும் கொடுத்துட்டு தூரத்தையும் அதிகப்படுத்தியிருக்காங்க.
ஒரு உதாரணத்துக்கு எம்டிசி பஸ்ஸு இயங்கிறது 25 கிலோமீட்டருக்கு இயங்குது.
ம் ம்
இப்போ அதுலேருந்து அடுத்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு 11 கிலோமீட்டர் ரோடே இருக்குது. இந்த அரசு பேருந்தை எக்ஸ்டெண்ட் பண்ணால் போதுமானது. இன்றைக்கி டிமாண்ட்ஸ் ஹெவி இருக்குது, அதனால் நீங்கள் தனியார் அனுமதிக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. இதில் எங்கே கிராஸ் செக் பண்ண போகிறீங்க, எக்ஸாக்டாக இதில் மக்களுக்கு பயன் போய் சேருமானா எந்த தனியார் நிறுவனம் சேவைக்கு இயங்கலைங்க, அதை உங்களால் கண்காணிக்க முடியுமா? பீக் டைமில் உங்களால் ப்ராப்பராக பேருந்தை மக்களுக்கு பயனுள்ள வகையில் இயக்க முடியுமா? அதை உறுதிப்படுத்த முடியுமா? அன்னமோ கேள்வி அதுதான். தனியார்கள் நீங்கள் இன்றைக்கி டிமாண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பொது போக்குவரத்தை அரசு கட்டமைப்புலேருந்தே விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம 21,000 பேருந்துகள் இருந்தது அதிமுகவுடைய ஆட்சி காலம் இறுதியில். 21,000 பேருந்து, 20லேருந்து 21,000 பேருந்துகள் இருந்தது. கடந்த 3 ஆண்டுகளாக 17,000-லேருந்து 18,000 பேருந்துகள் தான் இருக்குது.
ம்
அந்த 3,000 பேருந்து டெபிசிட்டில் இருக்குது.
ம்
7,300 பேருந்துகளுக்கு இன்னும் ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வந்து சேரலை. 500 வந்திருக்கு, 300 வந்திருக்கு, ரீஃபர்பிஷ்ட் அந்த பாடி கட்டப்பட்டது ஒரு 500 வந்திருக்கு. இந்த மாதிரி வருதே தவிர இன்னும் ஃபுல் ஃப்ளெஜில் ஏற்கனவே இருந்ததே வரலை. இந்த ஒரு 4-5 காலகட்டங்களில் வேலை முடிந்து வருஷத்துக்கு ஒரு 2-3 லட்சம் இளைஞர்கள் வேலை தேடி சிட்டிக்கு வர்றாங்க.
ம்
அப்போ நீங்கள் பொது கட்டமைப்பு இன்றைக்கி வருமானம் தரக்கூடிய, அரசுக்கு வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய துறை போக்குவரத்து துறை. ஆனால் ஒரு பொறுப்பற்ற அமைச்சர், அக்கறையற்ற நிர்வாகம், குறைபாடுள்ள மேனேஜ்மெண்ட், அதனால தான் இது ரொம்ப நஷ்டத்தில் இயங்குது. வருஷத்துக்கு 13,000 கோடி ரூபா வருமானம் வருது. ஆனால் அதில் 9,000 கோடி ரூபா சேலரிக்கு போகுது. டீசலுக்கு 2,500 கோடி ரூபா, மாதத்துக்கு 500 கோடி ரூபா உங்கள் பையிலேருந்து என் பையிலேருந்து பைசா போகுது போக்குவரத்து துறைக்கு. மாதத்துக்கு 500 கோடி ரூபா, வருஷத்துக்கு 6,000 கோடி ரூபா நம்ம இழப்பை பேர் பண்ணுறோம். ஏன்? இது மக்களுக்கு போய் சேரணும்னு. அது சேர்ந்துருக்கான ஒரு பிரச்சனை. ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த தனியார்களை உள்ளார கொண்டு வந்ததில் எம்டிசி ஒரு 1250 பேருந்துகளை கொண்டு வர்றாங்க. இந்த 1250 பேருந்துகள் built and maintenanced by Ashok Leyland for 12 years.
ஆப்ரேட்டும் பில்டு பண்ணுவான், அவனே எல்லாமே பண்ணிப்பான். இதில் டிரைவர் கண்டக்டர் வேலைகள் போயிருச்சு. 1200 பஸ்ஸுன்னா 2500 பேர் மொத்தமாக காலி. இன்னொரு பக்கம் ஃபேக்ட்ரி, லேபாரட்டரி, அந்த மிஷினரி, இதை மெயின்டெனன்ஸு, பராமரிப்பு, அதில் ஒரு 2-3 ஆயிரம் பேர், ஏறக்குறைய அந்த ஒரு 1500 பேருந்துக்கு 4000 பேர் குறையாமல் இங்கே வேலை இழப்பு நடக்க போகுது எம்டிசியில் மட்டும். ஃபார் 12 இயர்ஸ், 12 வருஷத்துக்கு இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. ஜூனோட கடைசி இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கணும். பில்ட் அண்ட் மெயின்டெனன்ஸ் போய் 12 இயர்ஸ்க்கு அவங்க தான் பண்ண போகிறாங்க. வருமானம் எம்டிசிக்கு வரும். ஆனால் அது அது வந்து அரசு பணம் கொடுக்குதுன்றாங்க. தனியாருக்கு கொடுக்கறதுல எந்த அளவுக்கு லாஸ் இருக்குது அப்படின்னா, விழுப்புரத்தில் இந்த தீபாவளிக்கு பஸ் இயக்க ஆரம்பித்தாங்க விழுப்புரம் கார்பரேஷன், டிஎன்எஸ்டிசி விழுப்புரத்தில். அதில் பயணம்னு டெண்டர் போட்டாங்க. டெண்டரில் ஒரே நிறுவனம் தான் செலக்ட் ஆகுது, பயணம்னு மதுரை சார்ந்த நிறுவனம். இந்த ஒரு நிறுவனம் வந்தோடனே as per the tender norms நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அப்ஜெக்ட் வைஸ் அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு திரும்ப ரீடெண்டர் கால்ஃபர் பண்ணிருக்கணும். ஆனால் அந்த பயணம்ன்ற நிறுவனத்துக்கு ஒர்க் ஆர்டர் கொடுத்தாங்க. எத்தனை கிலோமீட்டருக்கு? 6 லட்சம் கிலோமீட்டருக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு 51 ரூபா 25 பைசா ஏர்னிங் பர் கிலோமீட்டர். டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் கார்பரேஷனுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு மொத்த வருவாயே 25 ரூபா 40 காசு ஒரு கிலோமீட்டருக்கு. நம்ம கொடுக்க போகிறது எவ்வளோ? 51 ரூபா 20 காசு. மேலே நம்ம ஒரு 25 ரூபா கூடுதலாக கொடுக்குறோம் ஒரு கிலோமீட்டருக்கு. இப்போது இந்த பயணம்ன்ற நிறுவனத்துக்கு மட்டும் பொங்கல் தீபாவளியில் இயக்கப்பட்டது மொத்தம் 688 பேருந்துகள். தீபாவளிக்கு பொங்கலுக்கு மட்டும் இயக்கப்பட்ட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 5 லட்சம் 6 லட்சம் கிலோமீட்டர் நெருங்கிட்டாங்க. 3 கோடி ரூபா கொடுத்துட்டாங்க. இதில் நம்ம அரசு பேருந்து இயங்கியிருந்தால் நமக்கான இழப்பு வெறும் 1.41 crores, 1.5 கோடி தான். ஆனால் நம்ம 3 கோடி ரூபா கொடுத்துருக்கோம். இப்போ இழப்பு இப்போ சுமார் 1 கோடி ரூபா பக்கம் நமக்கு இழப்பாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது.
இழப்பை சரி கட்டுறேங்கிற பேரில்
இது ஒரு வருஷம் டெண்டரு. ஆனால் இது தீபாவளி பொங்கலுக்கு இயக்கப்பட்ட கணக்கு ஆர்டிஐயில் போட்டு எடுத்த தகவல் தான் இது. அதில் எடுத்த கால்குலேஷனில் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் 6 லட்சம் கிலோமீட்டர் கொடுத்ததை தீபாவளி பொங்கலுக்கு மட்டுமே இயக்கி முடிச்சிட்டாங்க. மீதி நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நடக்க போகிறதுக்குலாம் இதுக்கப்புறம் தான் வரும். இந்த 2 ஸ்பெஷல் பீரியடில் இயங்கின பஸ்ஸுக்கு மட்டுமே நம்ம 3 கோடி ரூபா கட்டிட்டோம், கொடுத்தாச்சு, தனியாருக்கு போயிருச்சு. இப்போ இதில் சுமார் 1 கோடி ரூபா நமக்கு இழப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 688 பேருந்துகளும் தனியார் பேருந்துகள். இது முழுமையாக இயக்கப்பட்டுச்சா இயக்கப்படலையா எந்த விதமான டேட்டாவும் ஆர்டிஐ போட்டு நமக்கு இது வரைக்கும் வரலை. கவுண்ட்டு வண்டி நம்பர் கிடச்சிருக்கே தவிர எத்தனை ஃப்ளீட்டு ரன் பண்ணீங்க, எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் ரன் பண்ணீங்கன்ற விவரங்கள் கேட்டிருக்கோம், வரலை.
கணக்கீடு இல்லை.
அப்போது இதில் மிகப்பெரிய மறைபொருள் ஒன்று இருக்குது. இது ஒன்று மட்டும் இல்லை, இதில் இது போக டிஎன்எஸ்டிசி மதுரை, டிஎன்எஸ்டிசி கும்பகோணம், டிஎன்எஸ்டிசி விழுப்புரத்தில் திரும்பவும் டெண்டர் போட்டிருக்கிறாங்க. இப்போது கும்பகோணம் கார்பரேஷன் டெண்டர் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இதில் 80 பஸ்ஸு 100 பஸ்ஸுகள் பொறுத்த வரைக்கும் இவங்க டிரைவர் கண்டக்டரை என்கேஜ் பண்ணுறது கொடுக்குறாங்க. Engaged with bus with driver. Conductor என்ன பண்ணுவார், நம்ம ஆள் அரசு ஊழியர் டிக்கெட்டை கொடுத்துட்டு இறங்கிடுவார். அதாவது இங்கேருந்து 3000 டிக்கெட் வருமானம் வரும் அரசுக்கு. இங்கேருந்து பாயிண்டில் போய் இறக்கி விட்டோன்னே அந்த டிரைவர்கிட்ட அந்த ஓனர்கிட்ட 6000 ரூபா அரசு கொடுக்கும்.
ஒரு ட்ரிப்பு, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 3000 எல்லா பயணிகளும் உட்கார வச்சு 3000 வருமானம் வருதுன்னா ஒரு இடத்த போய் இறங்கி முடிச்சதுக்கு பிறகு 6000 கொடுத்தா இதில் நமக்கு எப்படி லாபம் இருக்கும்? ஸோ இது இன்னும் அதிகப்படியான நஷ்டத்தை நோக்கி நகருது. இந்த விழுப்புரம் கார்பரேஷனில் போட்ட டெண்டரு, மதுரை கார்பரேஷனில் போட்ட டெண்டர், கும்பகோணம் போட்டதில் இன்னும் ஒரு 1000 பேர் பக்கம் வேலை இழப்புமே நடக்க போகுது. அப்போது கம்ப்ளீட்டாக இவங்க வந்து தனியாரை நோக்கி நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய ஃப்ளா என்ன தெரியுங்களா? கிளாம்பாக்கம் எங்களோட பெருமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடந்த 2-3 வாரங்களாக வார இறுதியில் கிளாம்பாக்கத்தில் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பாதி தூரம் போயிடுறாங்க. இங்கே நார்த்து சென்னையில் இருக்கக்கூடியவங்க, சவுத்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி கிளாம்பாக்கம் போயிடுறாங்க. கிளாம்பாக்கத்தில் பஸ் இல்லை. இப்போ கோயம்பேட்டில் இருக்கும்போது என்ன இருந்தது, பக்கத்தில் கனெக்டிவிட்டி பஸ்ஸு கிடச்சிது, ரிட்டன் வீட்டுக்கு போக முடிஞ்சுது. இங்கே மக்களால் வெளியிலையும் போக முடியல, உள்ளாரையும் வர முடியல. இப்போ என்ன தெரியுங்களா பண்ணாங்க, போன வாரம் ரொம்ப கேவலமான செயல், திரும்பவும் கிளாம்பாக்கத்துலேருந்து கோயம்பேட்டிலேருந்து 200 பஸ்ஸை இயக்கியிருக்காங்க. இது மக்களுக்கே தெரியாது. இந்த வார இறுதி நாட்களில் கூட்டத்தை நெரிசலை நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பாக பார்த்தேன்.
திமுக அரசோட மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்து கிளாம்பாக்கம் மாற்றம் தான். அதை மக்கள் வந்து அடுத்தடுத்த தேர்தலில் வெளிப்படுத்த போகிறாங்க.
கிளாம் இது தேவையே இல்லாத, இது இவங்களுடைய ஈகோக்குள்ளே போய் மாட்டிக்கிச்சா, இது நாங்கள் எங்கள் பெருமைக்கு பேர் சேர்க்கணுன்றதுக்காக பண்ணாங்களா? இன்றைக்கும் ஒன்றும் இல்லைங்க, கிளாம்பாக்கம் வாசலில் போய் நீங்கள் காலைல 4 மணிலேருந்து நின்று பாருங்கள், லட்சக்கணக்கான மக்கள் இறங்கி அந்த ரோடை கிராஸ் பண்ணி, பாவம் போலீஸ்காரங்க நைட்டும் பகலுமா பணியில் நின்றுட்டு பஸ்ஸை நிறுத்திக்கிட்டு ஆயிரக்கணக்கான மக்களை எம்டிசி பஸ் ஆப்போசிட்டில் தான் இருக்குது, இந்த இடத்துல இல்லையே. வரக்கூடிய அனைத்து தனியார் பேருந்துகளையும் எங்கே இறக்கி விட்றாங்க? கிளாம்பாக்கம் ஆப்போசிட்டில் இறக்கி விட்றாங்க. அரசு பேருந்து உள்ளார போய் இறக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஆயிரக்கணக்கான தனியார் பேருந்துகள் கிளாம்பாக்கம் வாசலில் இறக்கி விட்றாங்க. அவங்க இறங்கி அந்த ஆயிரக்கணக்கான பஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பஸ்ஸுக்கு 20 பேர் வச்சுக்கோங்களேன், 3000 4000 பேர் நடுராத்திரியில் இங்கேருந்து எம்டிசிக்கு ஆப்போசிட் போகிறாங்க. அங்கே பஸ்ஸு கிடையாது.
இது வெளிப்படையாக பேசின விஷயம்தான் சார். என்னென்னா, கலைஞரின் நூற்றாண்டாண்டை கடந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக முறையான திட்டமிடல் இல்லாமல் முறையான வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்காம அரசு செய்த மிகப்பெரிய அது தவறு தான்.
இது இவங்க
அதை ஏற்று
உண்மை. அரசை பொறுத்த வரைக்கும் இது வரவிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு, மக்களுக்கான தேவைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது ரொம்ப அன்றாட தேவையில் ஒரு தேவையாக ஆயிடுச்சு. அப்போது இந்த போக்குவரத்து கழகத்தை மறுசீரமைச்சு முழுமையாக இது மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும். இது லாப நோக்கத்தில் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் மக்களுக்கு பயனுள்ள வகையிலேயாவது இது செயல்படணும். அதுக்கு அமைச்சரும் அந்த துறை செக்ரட்டரியும் இன்னும் திட்டமிடணும். ஒரு 7-8 எம்டிங்க இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாள் அரசு பேருந்தில் போய் பார்த்துட்டு வந்தால் தான் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய கஷ்டம். இவங்க யாரும் அரசு பேருந்தில் அன்றைக்கி அமைச்சர் வந்து திடீர்னு இங்கேருந்து விழுப்புரம் வரைக்கும் பஸ்ஸில் முன்னால் உட்காந்துட்டு போனதை ஒரு ஸ்டண்ட்டாக பார்த்துருப்பீங்க. அன்றாட பயணியாக அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க பயணம் பண்ணும்போது மட்டும்தான் மக்கள் படக்கூடிய கஷ்டம் தெரிய வரும். இதில் இன்னொரு பக்கம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று, அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறதுல பிரச்சனை, பஸ் வாஷில் பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு அந்த உபகரணங்கள் கிடைக்கிறதுல, அதே போல் டிரைவர் கண்டக்டர் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு அவங்களுக்கு பணிப்பலன்கள் கிடைக்கல. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. நிர்வாக ரீதியாக தூசு தட்டி சரிப்படுத்த முடியுமானது ஒரு ஃபிட்டான பர்சனால்.
பேருந்தில் பயணம் செய்தாவது மக்களுடைய பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு தீருங்க அப்படிங்கிறீங்க.